Hello friends, mister Vot Tamil. சுக்கிர பெயர்ச்சியால ஜூன் மாதத்துல இந்த மூன்று ராசிக்காரர்கள் பணத்தை அள்ள போற யோகம் கிடைக்க போகுதுங்க. ஜோதிடத்துல அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியா இருக்காரு. இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசியின் அதிபதியாகவும் பார்க்கப்படுறாரு. தற்பொழுது சுக்கிரன் மீன ராசியில பயணிச்சுட்டு வராரு. இந்த நிலையில மே மாத இறுதியில சுக்கிரன் செவ்வாயில் மேஷ ராசியில் நுழைய போறாருங்க. இதன் காரணமா ஜூன் மாத இறுதியில சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழையிறாரு. பொதுவா சுக்கிரன் ஒரு ராசியில் ஒரு மாத காலம் பயணிப்பார். இதனால அவரோட கால சுழற்சி முடிய பனிரெண்டு பதிமூன்று மாதங்கள் ஆகும். இந்த வகையில சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு ஜூன் பத்தொன்பதாம் தேதி செல்ல உள்ளார். தனது சொந்த ராசிக்கு சுக்கிரன் செல்வதால அதன் தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலையும் தெரியும். இதுல சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்க போகுது. அதுவும் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. பணத்தையும் வெற்றியையும் குவிக்க போறாங்க. இப்பொழுது ரிஷபம் செல்லும் சுக்கிரனால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யாரு அப்படின்றத இந்த காணொலியில முழுவதுமா பார்க்கலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசியில முதல் வீட்டுக்கு சுக்கிரன் செல்றாரு. இதனால அந்த ராசிக்காரர்களோட நிதி நிலைமை சிறப்பா இருக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். கலைத்துறையில் இருப்பவர்கள் நன்றாக இருக்கும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் பாராட்டை பெறுவதோடு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றையும் பெற வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பல வழிகள்ல அவர்களுக்கு பணம் தேடி வரும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இரண்டாவதாக கன்னி. கன்னி ராசியில ஒன்பதாவது வீட்டிற்கு சுக்கிரன் செல்றாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவார்கள். ஒவ்வொரு துறையினருக்கும் பாத்தீங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். அரசு வேலை செய்பவர்களுக்கு நிறைய நன்மைகள் பெறுவார்கள். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவார்கள். அதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். திருமணமாகாதவர்களுக்கு வரன்கள் தேடி வரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மகரம். மகர ராசியில ஐந்தாவது வீட்டுக்கு சுக்கிரன் செல்றாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு சிறப்பு மிக்கதாக இந்த காலம் இருக்கும். நீண்ட காலமாக நிலவில் இருந்து வந்த வேலைகளை வெற்றிமுறையாக முடியும். வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள் நல்ல வெற்றியை பெறுவார்கள். இதுவரை சனி மூன்றாம் வீட்டில் இருந்தது. அதோட பார்வை ஐந்தாவது வீட்டில் விழுந்ததால சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின்படி படிப்பில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல துணை கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி பெருகும். பணவரவு சிறப்பாக இருக்கும். நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் பாத்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சியால பணமழையில நனைய போற ராசிக்காரர்களா சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த ராசியில உங்க ராசி இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.